முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே உருகை முகந்தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவே நான் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் Magesh Iyer. இடையில ஒருத்தங்க பிரசன்னம் பார்த்தா, இந்த பிரசன்னம் பார்த்ததில் ஒரு சின்ன ஒரு ஒரு வேலை சம்மந்தமான ஒரு ப்ராப்ளம் அவளுக்கு இருந்துட்டுருக்கு. இதுக்கு பிரசன்னம் பார்க்குறா. ஃபஸ்ட்டு ஒரு நாள் டேட் ஃபிக்ஸ் பண்ணுறா, அவளுக்கு தடையாகிறது, நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆகிறது. திருப்பி ரீ கனெக்ட் பண்ணுறாங்க, அன்னைக்கு நடக்கலை. திருப்பி அடுத்த நாள் பிரசன்னம் பார்க்குறா. பிரசன்னம் பார்க்கும்பொழுது ரொம்ப அழகாக வருது. நீங்கள் வந்து இந்த இடத்துல வேலை செய்கிறலா? எஸ். உங்கள் கம்பெனி லோகோ இந்த கலரில் இருக்கா? எஸ். அவள் வந்து வெளிநாட்டில் இருக்கா, நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு மேலே ஒர்க் பண்ணுறவங்க இந்த பேர் கொண்டு ஆரம்பிக்குதான்னு அதில் சொல்லப்பட்டிருக்கு. ஆமாங்கங்கிறாங்க. ஸோ அவங்கனால தான் உங்களுக்கு வேலை போச்சுன்னா எக்ஸாக்ட்லி ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் தன்னை தக்க வச்சுக்கிறதுக்காக என்னை வந்து இப்படி பண்ணிவிட்டார். என்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன எங்கேயாவது ஒரு சின்ன ப்ரா அதை வந்து திருப்பி திருப்பி எடுக்க ஆரம்பித்து திருப்பி என்ன பெரிய பாயிண்ட் பண்ணி இன்றைக்கி வந்து எனக்கே இப்போ வேலைக்கு போகலாமா வேண்டாமான்னு இதாகலை அப்படின்னு சொன்ன உடனே இப்போ பிரசன்னத்தில் வர்றது நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அவருக்கு வந்து இன்னொரு கரெக்டாக அந்த டைம் சொல்கிறார், ஒரு சர்டன் டைம், இந்த டயத்துக்கு அப்புறம் அவர் போயிடுவார் கம்பெனி விட்டு. இல்லை எங்கள் இது எல்லாமே பார்த்தோம்னா வெளிநாட்டிலேருந்து பண்ணுறது டப்புன்னு இங்கெல்லாம் அப்படி வேலையை விட்டு தூக்க முடியாது. அவர் சொல்கிறார் வேலையை விட்டு தூக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டேன், எக்ஸாக்டாக அந்த காலகட்டத்தில் அவர் அந்த இடத்துலேருந்து விலகிறார். அவர் அந்த இடத்துலேருந்து விலகிறார். ஒரு சின்ன ப்ராப்ளம் அவர் பர்சனலாகவும் இருந்துட்டுருக்கு, அஃபீஷியலாகவும் இருந்துட்டுருக்கு. ஸோ இந்த பிரசன்னத்தில் பார்த்து இது வந்து தெரிஞ்ச உடனே இவ திருப்பி ரீ இது கொடுக்குறா, திருப்பியும் பிரசன்னத்துக்கு பார்க்குறா. நீங்கள் சொன்ன மாதிரியே அது நடந்தது, எக்ஸாக்டாக நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்தது, இப்போ போயிட்டார், இப்போ வந்து எனக்கு அந்த போஸ்டிங்க்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்குறார். ஸோ பாருங்களேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்தவங்களுக்கு அவள் எதிர்பார்க்காத ஒரு பெரிய வெற்றியும் பெரிய நல்லதும் கொஞ்ச நாள் கழித்து இருக்குங்கிறத ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. பட் அவள் என்ன நினச்சிட்டு இருக்கா, என் லைஃபே போச்சுன்னு நினச்சிட்டு இருக்கா. பட் அன்றைக்கி சொன்ன வார்த்தை அவங்களுக்கு ஒரு பெரிய தெம்பு கிடச்சிது. ஒருவேளை அந்த கம்பெனியிலேருந்து அவர் வெளியில் வந்திருந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தா இன்றைக்கி நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அவளுக்கு கிடையாது. Now they are very happy. Even அவங்களுடைய குழந்தைகள் அத்தனை பேரையும் நமக்கு ரொம்ப thanks சொன்னான். இந்த மாதிரி கடவுள் அனுகிரகத்தில் சில விஷயங்கள் ஏதோ ஒரு நல்லதுக்கு தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம பண்ணுறதுக்கு இந்த பிரசன்ன இது வந்து ரொம்பவுமே உபயோகரமாக இருந்திருக்கு. சரி, இன்றைய தினத்தில் நம்ம வந்து ராசி பலன் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் இந்த காசி யாத்திரைக்கும் ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். அவளுக்கு ரொம்ப லிமிட்டடாக ப்ரீமியமாக போகக்கூடிய இந்த இந்த யாத்திரை ரொம்ப முக்கியமான யாத்திரை. இந்த யாத்திரையில் பங்கெடுக்கணும்னு நினைக்கிறோம். Nine seven nine zero double nine one double zero four seven three nine seven three nine four eight two nine. இன்றைய தினத்துக்கு உண்டான பஞ்சாங்க குறிப்புகளை நாள் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் திருநாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பிற்பகல் ஒரு மணி இருபத்தாறு நிமிடம் வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. இன்றைய திதி காலை ஏழு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை பிரதமை, பின்பு த்விதியை. சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம் ஹஸ்தம் கன்னிராசி. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நேற்றைய தினம் கிருத்திகை வழிபாடு பண்ணியிருப்பா. ஒருவேளை நான் கிருத்திகைக்கு போக முடியலன்னா இன்றைக்கி மத்தியானம் வரைக்கும் இருக்கு இல்லையா, இன்னைக்கு காலை நேரத்தில் கிருத்திகை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் ரோகிணி நட்சத்திரம் ரொம்பவுமே சிறப்பான நட்சத்திரமாக இருந்து கொண்டு இருக்குது. நட்சத்திர ரீதியாக பார்த்துட்டோம்னா இன்றைக்கி ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கும். பிரயாணங்களுக்கு கடை வச்சுன்னு இருக்கிறவாளுக்கு, வெளிநாடு எதிர்பார்த்துட்டு இருக்கோம், ஆன்சைட் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, தாயாருடைய ஆரோக்கியம் சரியில்லைன்னு வருத்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கு, மனநிலை சரிசா சரியாக இல்லை, ஒரே குழப்பத்தில் இருக்குன்னு வருத்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணோம்னா இந்த நட்சத்திரம் மத்தியானத்துக்கு மேலே ஒன்று இருபத்தாறுக்கு மேலே இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் இவங்களுக்கு சாதகமாக இருந்துருக்கு. இன்றைய தினத்துக்கு உண்டான சிறப்புகள் பற்றி நம்ம பார்த்துட்டோம் இல்லையா. நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவர்களுக்கு Puthuyugam ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பன்னெண்டு ராசிக்கு உண்டான விசேஷ பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தர்றதுக்குண்டான அற்புதமான நாள். பணவரவுகள் கூடி வரும். குடும்பத்தோடையும் எங்கேயும் வெளியில் போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவா. குருவுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்படணும்? குடும்பத்தில் நல்லா சுபீட்சம் இருக்கும். பணவரவுகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். முன்னேற்ற பாதையில் செல்வா. உங்கள் வீட்டில் யாராவது மேஷராசி இருந்தேல் அப்படி இல்லைன்னா நீங்கள் மேஷராசியாக இருந்ததுன்னா தயவு செய்து இந்த உண்டியல் போடுற பழக்கத்தை நம்ம வந்து முந்தி வச்சுருப்போம். ஒரு சின்ன மண் மண் உண்டியலோ இல்லைன்னா பெருசாக. இன்றைக்கி இல்லை சார், நான் ரொம்ப முக்கியமான நபர், நிறைய சம்பாதிக்கிறேன், ஒரு லாக்கர் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் பார்த்துட்டுல இந்த பேங்க் அக்கௌண்ட் ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ண, நல்ல காலத்தில் ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணுறது நல்லது தானே. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தைங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு புது விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய நன்மைகள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும் மேஷராசி அன்பர்கள். இருப்பினும் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்குறது தான் ரொம்ப நல்லது. அதுவும் நான் முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறேன். அப்போ மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் சமயோஜித யோசனை உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாடு, வெளியூர், தூர பிரயாணம், பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் இருக்கும். யார் உங்களை கிண்டல் கேலி பண்ணாலும் அவள் வந்து உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுப்பா. யார் உங்ககிட்ட இல்லைன்னு நினச்சாலும் அவள் முன்னாடி உங்களை காப்பாற்றி முன்னேற்றக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. குழந்தைகள் மூலமாகவும் கணவர் மூலமாகவும் மனைவி மூலமாகவும் பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. நல்லோரை சந்திக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் பற்றி பேசுவீங்க. நல்ல சத் சங்கங்கள் கூட வரும்பொழுது மனதில் ஒரு பெரிய நிம்மதி இருக்கும். கட்சி அதே மாதிரி பார்த்துட்டேன்னா புது இது எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பெயர் புகழ் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு ரெகக்னேஷன் நிச்சயமாக கிடைக்கும் மேஷராசி நண்பர்களுக்கு.
ரிஷபராசி அன்பர்களே, அதாவது ஒரு ஒரு காரியம் நடந்துடுதுன்னு சொல்லுவோம், ஒரு பெருமைகள் கூடிய ஒரு நாலு பேர் பாராட்டும் பொழுதும் இன்னும் நம்ம உழைக்கலாம்னு சொல்லுவோம். ஆனால் நம்மக்கிட்ட பெனிஃபிட்ஸ் இருந்துட்டு திருசி நம்மளை கண்டுக்காம விட்டுட்டா உங்களுக்கு வர கோவம் ஜாஸ்தியாக இருந்துட்டு இருக்கும். அவள் பாட்டுக்கு அவள் வேலையை பார்த்துட்டு இருக்க பாரு, எவ்வளோ சிரமப்பட்டு நான் இந்த காரியத்தை பண்ண ஆப்பாவும் கண்டுக்க மாட்டேங்கிறானேன்னு ஒரு வருத்தங்கள் இருக்கும். எக்ஸிபிஷன் ஸ்டாலெல்லாம் எடுத்து போட்டுருக்கோம், அதே மாதிரி பொட்டிக் வச்சுட்டுருக்கோம், கடை வச்சுட்டுருக்கோம், நகை கடை வச்சுட்டுருக்கோம், கிரானைட் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க. அதே சமயத்தில் பார்த்துட்டு அப்படின்னு சொன்னால் ஃப்ரீலான்சராக இருந்துட்டுருக்கோம், கம்ப்யூட்டர் சம்மந்தமாக பண்ணிட்டு வெப் டெவலப்பராக இருந்துட்டுருக்கவங்க, மீடியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான நாளாக இருக்கும். புதுசாக ஏதாவது படிக்கணும்னு நினச்ச விஷயங்கள் கைகூடி வரும். வெளிநாடு வெளியூர் போகணும்னு நினச்ச காரியங்கள் கைகூடி வரும். இன்றைக்கி இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. குறிப்பாக ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க இன்றைய தினத்தில். மிதுனராசி நேயர்களுக்கு அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான நாள். இருப்பினும் விரயங்கள் இருக்கும். இன்றைக்கி ஏதேனும் ஒரு மீட்டிங் கேன்சல், பணம் கொஞ்சம் விரயம் இருக்குது, மருத்துவம் கொஞ்சம் இருந்துட்டுருக்கு, என்னமோ கால்வலி, என்னமோ தெரில, முதுகு வலி, என்னமோ இந்த இடத்துல பிடிக்குது அப்பா அப்படின்னு சில நேரங்களில் சில விஷயங்களை நூறு பர்சன்ட் இன்றைக்கி சொல்லுவீங்க. இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. அந்த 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 விஷயம் இன்றைக்கி உண்மையாகவே நல்லதுக்கு தான். ரீசர்ச் எஜுகேஷன் பிஹெச்டிலாம் படிச்சுட்டு இருக்க படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். சொந்த பந்தங்கள் யாராவது பேசலைன்னா அவளே பேசுவா, கவலைப்படாதீங்க. சின்ன சின்ன மூடு ஸ்விங் அவங்களுக்கு இருக்கும்போது நம்ம போய் அதை தலையிடவே கூடாது. மூணாவது மனுஷாவோட குடும்ப பிரச்சனை தயவுசெய்து தலையிடாதீங்க. சின்ன விஷயத்தை பெருசாக்காதீங்க, பெரிய விஷயத்தை ரொம்ப சின்னதாகவும் மதிப்பிட்றாதீங்க. மிதுனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் பண விவகாரங்கள் நீங்களே பேசுவாங்க, மற்றவங்களை விட்டு பேசாதீங்க. அதில் விரயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் இன்றைய தினத்தில். கடகராசி நேயர்களே, விடாத உழைப்பு ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் வெற்றி பிரயாணமாக மாறக்கூடியதாக இருக்கும். நண்பர்கள் மூலம் காரியத்தை சாதித்துக் கொள்வீங்க. பணவரவுகள் தேடி வரும். குடும்பத்தில் அந்யோன்யங்கள் கூடி வரும். எந்த இடத்துக்கு தகுந்தாப்புல உங்களுடைய செயல்பாடுகள் இருந்துட்டு இருக்கும். மைனஸ் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரியும், ப்ளஸ்ஸை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரியும் செயல்படக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. வெறுப்பார் வெறுத்துட்டு போட்டும், எனக்கு பிடிச்சவங்க என்னை பிடிச்சிட்டு போட்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப அழகாக இருப்பீங்க. சில நேரத்தில் உங்களுடைய பேச்சு பேசி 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 அதையவே சொல்லி மற்றவர்களுக்கு அது பெருசாக தெரியாது. பாரு, இவ்வளோ வருத்தத்தை சொல்கிறேன், இவ்வளோ துன்பத்தை சொல்கிறேன், ஏதாவது ஒரு ரியாக்ஷன் இருக்கான்னு கேட்பேன். Because அது தப்பு அவாட்ட கிடையாது, நம்மக்கிட்ட இருந்துகிட்டு இருக்கு. அந்த சூழ்நிலையில் நம்மளுடைய நேர காலங்கள் அப்படி இருந்துகிட்டு இருக்கும். விட்டு கொடுத்து போயிருங்க, நல்லது நடக்கக்கூடியதாக இருக்கும். நான் சொல்கிறது பூரா குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். கடகராசி என்பவர்களுக்கு பொருளாதாரமும் வெளியில் வெளியில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப அற்புதமாக முடியும். எதையை பார்த்து பயந்துக்காதீங்க. இறைவனுடைய துணை இருக்குது, எல்லாத்தையும் காப்பாற்றுவார், வெற்றி நிச்சயம்.
சிம்மராசி நேயர்களே, அனுகூல்யம் தர்றதுக்குண்டான அற்புதமான நாள். சில நம்பர், லக்கி நம்பர், லக்கி விஷயம், லக்கு, அதிர்ஷ்டம் இதெல்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டங்கள் கூடி வரும். வெளிநாட்டில் இருந்துட்டு இருக்கிறவா அதிர்ஷ்டத்தையே நம்பின்னு இருக்கிறவாளுக்கும் சில அதிர்ஷ்டங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமானதாக இருந்துட்டு இருக்கும். அதே சமயத்தில் போட்டா போட்டி போட்டுன்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய எதிர்த்து போட்டியிட்டவா உங்களை உங்களுக்கு பலமாக பலகீனமான்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீர்கள். அது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தனித்திறமை, தனி பெருமைன்னு சொல்லலாம். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. பிஸ்னஸ் டாப்பிக்கெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸாக நடந்துகிட்டு இருக்கும். சில நேரங்களில் சில மருத்துவரையும் மருத்துவமனைக்கும் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் சொந்த பந்தங்களுக்கோ இல்லை செப்பரேட்டாக உங்களுக்காகவோ கூட இருக்கலாம். நரம்பு சம்பந்தமான உபாதை இருக்கிறவா கொஞ்சம் கவனம் என்பது தேவை. ஜோதிடம், சாஸ்திரம், அதேமாதிரி கோயில் காரியங்கள் எடுத்து பண்ணுவீங்க. ஃபேமிலியோட டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அந்த டைம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துருக்கும் இன்றைய தினத்தில். கன்னிராசி நேயர்களுக்கு சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போன்ற பிரயாணங்கள் இருந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுருப்பீங்க, நல்லது தான். இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த காரியத்தை எடுத்து பண்ணுங்கள், நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். முக்கிய டிசிஷன் மற்றவாட்ட சொல்லிவிட்டு எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டு அதுக்கப்புறம் பண்ணாதீங்க, அந்த காரியம் நடக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் பேசுங்க. அவாளே பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். டாய்ஸ் சம்மந்தமாக, சாக்லேட் சம்மந்தமாக, அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பல்பொருள் அங்காடி வச்சுட்டு இருக்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுட்டு இருக்கிறவங்க, காஸ்மெட்டிக் ஐட்டம் வச்சுட்டு இருக்கிறவங்க, மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, சினிமா துறையில் வேலை செஞ்சுருக்கவங்க, கேமராமேனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, நியூஸ் ரீடராக இருந்துட்டு இருக்கவங்க, தொலைக்காட்சி நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, பப்ளிக் சர்வீஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம், யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். பிரயாணங்கள் வெற்றி தரும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்திக்கும். தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். சில அதிர்ஷ்டங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினத்தில். துளாராசி நண்பர்களே, இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக சில விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறது நல்லது. இவா சொல்லிட்டா அவா சொல்லிட்டான்னு நீங்கள் அப்படியே எடுத்து பேசிட வேண்டாம். கோவத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. வெளியில் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போன இடத்துல பொறுமையை கடைபிடிக்கணும். டென்ஷன் ஆகாதீங்க. மற்றவா இல்லைன்னு சொல்லிட்டு பேசாதீங்க. பின்னாடியே நின்றுருப்பா, இல்லை சைட்லேயே நின்றுருப்பா. அப்போ ரொம்ப கவனம் என்பது தேவை. குழந்தைகள் முன்னாடி எது பேசினா பேசப்படாதுன்னு சொல்லு, அதில் கொஞ்சம் யோசனை என்பது தேவை. சின்னவங்கக்கிட்ட நம்ம வீரத்தையும் பெரியவங்கக்கிட்ட நம்மளுடைய வீரத்தையும் காமிக்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. அதற்கேண்டி நம்மளோட வயசில் இருக்கிறவாட்ட வீரத்தை காமிக்கிறோமா அப்படி சொல்லலை நான். பொதுவாகவே முடியாதவா இயலாதவாட்ட நம்ம கோவத்தையும் தாபத்தையும் காமிக்கிறதை தவிர்த்து கொள்வது நல்லது. துளாராசி அன்பர்கள், இன்றைக்கி எமோஷ்னலாக சில விஷயத்தை இவ அதை சொல்லிட்டா அதை சொல்லிட்டான்னு டென்ஷன் ஆகாதீங்க. ஃப்ரீயாக விடுங்க. தெய்வ நாமத்தை சொல்லுங்கள், நல்லது நடக்கும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு திருமண காரியம் கூடி வரும். கணவன் மனைவிக்குள்ளே பிரிந்திருந்த விஷயங்கள் மாற்றங்கள் இருக்குது. சில அடமான பொருட்களை திருப்பி எடுக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். புது பொருட்கள் வாங்குறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சில விஷயத்தை வெளியில் சொல்ல மாட்டேன், மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கக்கூடியதாக இருக்கும். மற்றவா நம்மளை தப்பு சொன்னாலும் கடவுளுக்கு தெரியும் எது நல்லது கெட்டது அப்படிங்கிறத பற்றி. சின்ன எறும்பு கூட நான் துரோகம் பண்ண மாட்டேங்கிற ஒரு எண்ணம் மனசில் உங்களுக்கு தோணும். அது உண்மை தான். இருந்தாலும் பல நேரங்களில் பேசுகிறதுனால ஹர்ட் பண்ணியிருந்தோம்னா அது மனசை வருத்தப்பட்டிருப்போம். அதனால் இறைவன்கிட்ட வேண்டி இனிமே யார் மனசையும் புண்படுத்தப்படாது. நம்ம பேசுறது தெரிந்தோ தெரியாமே இருக்கலாம், அது வந்து மாறணும் அப்படிங்கிற மனசில் எப்பவும் நினச்சிட்டேன்னா இனி நடக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு சாதகமாக முடியும். நிறையா விஷயங்கள் உங்களுக்கு லாபகரமாக நடக்கும். சிலதெல்லாம் பிரச்சனையாக இருந்தாலும் பின்னாடி நன்மைக்குன்னு நினைங்க. எதா எதுக்குமே கடவுள் ஒரு காரண காரியம் வைக்காமல் ஒரு விஷயத்தை நகர்த்த மாட்டார். யாருடைய குணம் யாருடைய மனம் எப்படிங்கிறத தெரியப்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். தனுசு ராசி நண்பர்களே, வேலை வாய்ப்பு கூடி வரும். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். ஒரு காரியத்தை நீங்கள் நினச்சா கண்டிப்பாக கச்சிதமாக முடிச்சிருவேன். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, வீட்டுக்குண்டான பில்ஸ் எல்லாம் கட்டுறது, கட்டடம் கட்டுறதுக்குண்டான போர்வெல் போடுறது, அதற்குண்டான அமைப்புகள், விவசாயம் பண்ணுறதுக்கு இடம் அதற்குண்டான சரி பண்ணுறது, தோட்டம் துற வச்சுட்டுருக்கோம் அதுக்குண்டான வேலை. அப்போ பியூராக இன்றைக்கி வீடு, இடம், குடும்பம் இது போன்ற சம் சம்பவங்கள், இது போன்ற விஷயங்கள், இது போன்ற சில பேச்சுவார்த்தைகளை இந்த தினத்தில் நூறு பர்சன்ட் நடந்துட்டுருக்கும். இன்றைய தினத்தில் பார்த்துட்டோம்னா நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். இன்றைக்கி ஒரு காரியத்தை ஜெயிக்காமல் மாறிட்டீங்க. குறிப்பாக பாலிடிக்ஸில் இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக, புதிய போஸ்டிங்கெல்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு வெற்றிகள் உண்டு. அதே மாதிரி ரெஃபரன்ஸ் மூலமாக சில காரியத்தை சாதிச்சிருவீங்க தனுசு ராசி நேயர்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, கண்ணியமாக ஒரு விஷயத்தை எடுத்து ஹேண்டில் பண்ணுவீங்க. இது தப்புன்னா தப்புன்னு சொல்லுவேன், ரைட்டுன்னா ரைட்டுன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி எடுத்து செயல்படுத்தக்கூடிய தினம். நம்ம பேசுகிறதுல டக்குன்னு ஏதோ ஒரு வார்த்தை விட்டு போயிடுத்துனா அச்சோ சொல்லப்படாதுன்னு நினச்சேன் சொல்லி விட்டனே அப்படின்னு பல நேரங்களில் நீங்கள் தங்களைத்தானே யோசிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருந்துருக்கும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். சில விசேஷங்களை பற்றி பேசுவீங்க. வீட்டில் ஏதேனும் ஒரு நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்குண்டான அற்புதமான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சில சொந்த பந்தங்களை சந்திப்பீங்க. சில பேர் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நாள் என்ன நான் கவனிச்சுக்கல, இனிமேல் என்ன நான் கவனித்து கொள்ள போகிறேன், மற்றவாளுக்காக வந்தாச்சு, என்ன நான் கவனிச்சுட்டா தான் நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு அதை கொடுத்தனால கேர் எடுத்து பார்த்துக்கக்கூடிய தினமாக இருக்கும் மகர ராசி நேயர்கள். கும்பராசி அன்பர்களே, ஷோரூம் வச்சுட்டுருக்கோம், பைக் சம்மந்தமாக, கார் சம்மந்தமாக, வாகன சம்மந்தமாக வச்சுட்டுருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் இருக்கும். ஆடிட்டிங் சம்மந்தமாக கணக்கு, நீங்கள் கட்ட வேண்டிய பண விவரங்கள்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடியதாக இருக்குது. செய்யாத தப்புக்காக தண்டனை இருந்துட்டுருக்கோம், அதுலேருந்து ரிலீஃப் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். படிப்பில் நன்னா இருந்துட்டுருக்கும். உற்றார் உறவினர் அனுகூல்யம் உண்டு. அதே சமயத்தில் இடம் பொருள் வாங்குறதுக்குண்டான வாய்ப்புகள். ஒரு சில நேரங்களில் இவ நமக்கு மதிப்பு கொடுக்கணும்னா டக்குன்னு இன்சல்ட் ஆகல் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் அவாளே மதிப்பு கொடுப்பா. அச்சோ இதை போய் இப்படி நாம் யோசிச்சிட்டோமே அப்படிங்கிற சில நேரங்களில் இருந்துட்டுருக்கும். இடத்தை தக்க வைக்கிறதுக்காக பல நேரங்களில் தடுமாற்றம், உங்களுக்கு பயங்கரமான தடுமாற்றம் மன ரீதியாக. முந்தியெல்லாம் அப்படி கிடையாது. அதாவது முந்தி வந்து நம்மளுடைய லைன் வந்து இப்படி போயிட்டு இருந்ததுன்னா இப்போ இப்படி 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 போகும் மனசு. ஆக அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரங்கநாதரை வழிபடுங்க, உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் இன்றைய தினத்தில்.
மீனராசி நேயர்களுக்கு அனுகூல்யம் உண்டு. இன்றைக்கி பிரயாணம் இருக்குது. அனாவசியமாக யோ இப்போ நம்ம பிரயாணம் பண்ணுறோமோ இல்லை அவசியமா அப்படின்னு யோசிப்பில் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் பிளானிங் மட்டும் மிஸ் ஆகுது. அந்த கரெக்ட் பிளானிங் இருந்ததுன்னா சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பு. இவா சொன்னால் அதுக்கும் ஓகேன்ற, இவா சொன்னால் அதுக்கும் ஓகே, இவா சொன்னால் அதுக்கும் ஓகே, அப்படி இருக்காதிங்க. ஏதோ ஒரு ப்ராப்பர் பிளானிங் வைங்க, அதுக்கு ஒரு நல்ல விஷயங்கள். ஏன்னா இந்த தேடுதலில் இருந்துன்ற போது ஏதோ ஒன்று நாளாக பணம் வருமானம். சில பேர் இந்த வேலையில் போகும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி இவங்க பத்து க பத்தாயிரரூவா கிடைக்குதா, அங்கே பதினோராயிரரூவா கிடைக்குதா, அங்கே போயிடலாம், பன்னெண்டு கிடைக்குதா அங்கே போயிடலாம். சில நேரம் மூணையும் விட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பா. ஸோ இந்த மாதிரி இன்றைய தினத்தில் இருக்க அனாவசிய செலவுகள் எடுத்துக்காதீங்க, பாசிட்டிவாக இருங்க. நிச்சயம் உங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் கூடி வரக்கூடியதாக இருக்கும் இன்றைய தினத்தில். வியாபாரத்தில் இருக்கிறவங்க அதிர்ஷ்டம் பார்க்காம விட மாட்டீங்க, நிச்சயமாக வெற்றி உண்டு. நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினத்தில். பன்னிரெண்டு ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன் பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்கக்கூடிய அற்புதமான ஆன்மீக தகவல், நமக்கு எப்போவுமே ஒரு விஷயம் காரியம் நடக்கணும்னா ஒரு மண்டலம்னு சொல்லுவாள். சிவபெருமானுக்கே பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ஒரு மந்திரத்தில் வந்து ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. மண்டலம் மகாமண்டலம் பஸ்ம பூஷாதரம் தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த மண்டல ரூபமாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எப்பவுமே சக்ஸஸ் அதிகம். ஒரு மண்டலம் நீங்கள் பில்வத்தினால அர்ச்சனை பண்ணுங்க, ஒரு மண்டலம் விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, ஒரு மண்டலம் ஃபார்ட்டி எயிட் டேஸ் நம்ம வந்து சரி வர ஒரு நாள் தவறாது அதே எண்ணத்தோட பாசிட்டிவ் வைப்ஸோட நீங்கள் வந்து ஒரு காரியத்தை எடுத்து பண்ணுங்கள். ஒரு நாளுக்குள்ளே அது நடக்குமான்னு சந்தேகம் இல்லாமல் நூறு பர்சன்ட் எனக்கு சக்ஸஸ் ஆகும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு காரியத்தை பண்ணுங்க. மகாலட்சுமி பூஜையாக இருந்தாலும் சரி, ஒரு காரியத்தை பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் அந்த காரியம் நடக்கும் நூறு பர்சன்ட். நடக்கலைன்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா அதனால் பின் விளைவுகள் ஏதோ இருந்துன்னு இருக்கும், அதனால் பகவான் அதை தள்ளி போடுறார் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. Because நமக்கு தெரியாது நமக்கு பின் என்ன வரப்போகிறது, அது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். அப்புறம் நம்ம யோசிப்போம், நல்ல வேளை இது நடந்திருந்ததுன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள். ஆக ஏகமண்டல பூஜைங்கிறது ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமாக இருக்கும். அது லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்சு கொடுக்கும், பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதனால தான் நம்ம ஒரு நாற்பத்தெட்டு நாள் அந்த ஹோமம் பண்ணோம். நிறையா பேருக்கு அது ஒரு பயன் கொடுத்ததாக இருந்தது. நிறைய பேர் பாராட்டினா, சார் உண்மையாகவே நாங்கள் கொடுத்த தட்சணை ஒன்றுமே கிடையாது, because அத்தனை பொருள் வாங்கி அவ்வளோ நீங்கள் பண்ணியிருக்கேன்னு. பகவான் உடைய அனுகிரகம். இன்றைக்கி இத்தனை பேர் வெயிட் பண்ணியிருந்து நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்குறா. உண்மையாகவே நம்ம வார்த்தைக்கு அவ்வளோ மதிப்பு கொடுக்குறா. நான் போகிற இடத்துலலாம் பெருமையாக அவள் பேசுகிறா. ரொம்ப சந்தோஷம். இது கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதத்தில் நம்மளுடைய யாத்திரைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறது, குறிப்பாக காசி யாத்திரை. இந்த காசி யாத்திரையில் நீங்கள் பங்கு பெறணும்னு நினைக்கிறவா nine seven nine zero double nine one double zero four. ரொம்ப சீக்கிரமாக சொல்லிட்டேன்னா கீழே இருக்குது பாருங்கள் அந்த number seven three nine seven three nine four eight two nine. இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாள். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.